ஏங்க,
ஆ
பெரியார் என்னைக்குமே ஹாட் டாபிக்கா இருந்திருக்காரு தமிழ்நாட்டுல.
ஆமாம், அவர் தான் எவர் கிரீன் ஹீரோ நூறு வருஷமா.
ஆனா ஆனா சீமான் வந்து அவர் அவர் ஹாட்டஸ்ட் டாபிக்கா மாத்தினே இருக்காரு, ஒரு ஹைப் கொடுத்துனே இருக்காரு எப்பவுமே.
ம் ஆமாம்.
அதெல்லாம் ஓகே தான்.
ம்
ஆனா பெரியார் எத்தனையோ கருத்துக்களை சொல்லியிருக்காரு. ஆனா எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட சொல்லுவாங்க, பெரியார் கருத்து ஓகே தான், ஆஹ் ஜாதி மறுப்பு சொல்றாரு, பெண் விடுதலை பத்தி பேசுறாரு, ஆஹ் சமூக சீர்திருத்தம் அது இதுன்னு பேசுறாரு, எல்லாமே ஓகே தான். ஆனா அந்த கடவுள்ன்ற வர இடத்துல மட்டும் அவங்க முரண்பட்டு போயிடுறாங்க.
ம்
என்ன கேக்குறாங்க அப்படின்னா, கடவுளை கற்பித்தவன் முட்டாள் அப்படின்னு ஏன் சொன்னாரு?
ஏன்னா பெரியார் கடவுளை கற்பித்தவன் முட்டாள் அப்படின்னு சொன்னார்னா, அந்த கற்பிச்சவன் என்ன பண்ணிட்டான், கடவுளையே முட்டாளா கற்பிச்சிட்டான்.
ம்
அதனால தான் பெரியாருக்கு கோபம். ஏன்னா ஒரு கடவுளை நீ உற்பத்தி பண்ற, அதை ஒரு நல்ல புத்திசாலித்தனமான கடவுளாவது உற்பத்தி பண்ணக்கூடாதா? அந்த கடவுளையும் உன்னை போலவே ஒரு முட்டாள் கடவுளா உற்பத்தி பண்ணிட்டியே அப்படின்னு தான் பெரியார் கேட்கிறாரு.
இல்ல புரியல.
ஏன்னா இது ரொம்ப நுணுக்கமான விஷயம், கொஞ்சம் கரெக்டாக கவனிச்சாதான் புரியும். கடவுளுக்கான குணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்
கடவுள் என்ன எப்படிப்பட்டவர்?
அன்பானவர்.
அவர் வந்து முக்காலும் அறிந்தவர்.
ம் ஆமா, அதுவும் உண்மைதான்.
ஏற்கனவே நடந்தது, இப்போ நடக்கிறது, இனிமேல் எப்பயோ நடக்க போறதுல இருந்து அவருக்கு அறியாமல் எதுவுமே நடக்காது.
ம் ஆமா.
அப்படின்ற ஒரு கடவுளை இப்படி முட்டாளா கற்பிச்சிட்டீங்க அப்படின்ற கோபத்துல தான் அவர் கடவுளை கற்பித்தவன் முட்டாள்னு சொன்னார்.
ம் ம் எப்படி முட்டாளா படைச்சிட்டாங்கன்னு சொல்றீங்க?
உதாரணம் வேணும்.
ஆ
நாம் வந்து எப்பயும் உதாரணத்தையும் ஆதாரத்தோட தான் சொல்லுவோம்.
ம்
சீமான் மாதிரி ஒன்று சொல்லிட்டு ஆதாரம் நாயான் தரணும், அதெல்லாம் நாட்டுடைமையாக்கு அப்படின்னெல்லாம் நம்ம சொல்ல மாட்டோம்.
ம் ம் ம்
ஆதாரம் இருக்குது. எப்படின்னா, இந்த நம்ம ஊரில் ரொம்ப முக்கியமான தீர்த்தம் அப்படின்னா திருவண்ணாமலை புண்ணிய தலம் இல்லையா?
ம் ஆமா.
அந்த திருவண்ணாமலை புராணம், அதை பற்றி அருணாசல புராணம் தீர்த்த சுருக்கம் அப்படின்னு ஒரு நூல் வெளியிட்டிருக்கிறாங்க.
ம் ம் ம்
அந்த நூலில் முப்பத்தி ஆறாவது பாட்டு,
சரி.
நோட் பண்ணிக்கங்க வேணா, வீடியோவை ரீவைண்ட் பண்ணி திரும்பவும் என்ன நூல் பேருன்னு பார்த்துங்க.
ம். ம்.
அதில் காமுகன் பலிபீடத்தில் பலிதனை கவரும் போதில் ஆகமார் சிறகை கீழே புடைத்தாலை எத்தினூடே ஓகையால் நமது கோயில் விளங்கியதென உட்கொண்டு பாக சதானானார் வாழும் பதியினை பரமன் ஈந்தான் அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு.
ம்.
இந்த பாடலுக்கு அர்த்தம் என்னன்னா, ஒரு காக்காயானது திருவண்ணாமலை கோயில் மதில் சவத்து மேல வச்சிருந்த சோறை தின்னுச்சான்.
ம். ம்.
தின்னும் போது என்ன பண்ணுச்சான், அது ரக்க ரெண்டுத்தையும் இப்படி வீசி இப்படி அடிச்சுச்சான்.
ம்.
அடித்த உடனே பக்கத்தில் கொஞ்சம் இருக்கிற தூசு ஏதாவது பறக்கும் இல்லையா, அது பார்த்த உடனே சிவபெருமான் பார்த்தாராம்.
ம். ம்.
ஆஹா, இந்த காக்கா பத்தியா நம்ம கோயிலை சுத்தம் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி அது தேவேந்திரன் வாழும் உலகத்தில் இந்த காக்கா வாழணும் அப்படின்னு வரம் கொடுத்தாராம்.
ம். ம்.
எப்படி இருக்கு? சூப்பராக இருக்குல்ல?
நல்லாதான் இருக்கு. அது ஏதோ எதேச்சியா க ரக்கைய அசைக்க போய்.
காக்கா எப்பயுமே வரும் உக்காரும், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிற மாதிரி கொஞ்சம் ரெக்கை அசைக்கும், அது சாப்பிட்டு போவோம்.
ம். ம்.
இதுதானே உலக வழக்கம்.
ம். ம்.
அடுத்தது கேளு,
ம்.
முப்பத்தி ஏழாவது பாட்டு. அடுத்த பாட்டு.
ம்.
மூடிகம் ஒன்று கோயில் முளையினை கிளறும் போது தேடரு மணியொன்றங்கே சிதறியோர் விளக்கிற்காட்ட ஆடிய பெருமாள் தீபம் அளித்ததென்றதற்கு நல்ல வீடுயர் நெறியுங்காட்டி விரைந்து சாலோக மீந்தார்.
ம்.
அப்படின்னா ஒரு பெருச்சாளி அது வலை தோண்டுது.
ம்.
மண்ணை தோண்டும் போது மண்ணுக்குள்ள இருந்த ஒரு மாணிக்க கல் வெளியே வந்து விழுந்தது.
ம்.
விழும்போது அதனுடைய வெளிச்சம் அந்த கோயிலுக்கு ஒரு விளக்கு போட்டது மாதிரி ஆயிடுச்சான்.
ம்.
உடனே பார்த்தியா, இந்த பெருச்சாளி வந்து நமக்கு நம்ம கோயிலுக்கு விளக்கு போட்டிருக்குது, இதுக்கும் வந்து நம்ம இந்திரலோகத்தில் ஒரு சிறப்பான இடம் கொடுக்குறான்ட்டு அதுக்கும் அப்படி ஒரு இடத்த கொடுத்தார் சிவபெருமான்.
ம். ம். ம்.
இல்லை, எவ்வளவு அருமையான ஒரு நிகழ்ச்சி.
ம். ம்.
அப்படியே உடம்பே புல்லரிக்குது இல்லையா கேட்கும் போதே.
ம்.
அடுத்தது இன்னும் ஒரே ஒரு செய்தி.
ம்.
அடுத்த பாட்டு முப்பத்தி எட்டாவது பாட்டு.
ம்.
சிலந்தி ஒன் ஒன்று அன்றொரு நாள் அந்த திருமலை இடத்து நூலை கலந்துடன் இழைக்க ஈது கலை நமக்களித்ததென்று நலந்தி நலந்திகழ ராசனாக்கி அதற்கு நல்லறிவு நல்கி உலர்ந்த பின் நெடிய மாயன் உலகினை உதவினானே. திரு திருவண்ணாமலையில் ஒரு நாள் ஒரு சிலந்தி பூச்சி வாயில கூடு கட்டுச்சு, சிலந்தி வலை பின்னுச்சு.
ம்.
ஆனால் சிவபெருமான் பார்த்து தனக்கு நல்ல வஸ்திரத்தை ஆடையை நெஞ்சு கொடுத்ததா நினச்சி அதுக்கு அது இறந்த பிறகு அந்த சிவலோக பதவி, சொர்க்கத்தில் இடம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு வரம் கொடுத்தாராம்.
ம்.
எப்படி இந்த கதையெல்லாம் எழுதி வச்சிருக்கிறவனை முட்டாள்னு சொல்லாம ஒரு கடவுளுக்கு தெரியுமா தெரியாதா? ஒரு எலி அது வலைய தோண்டுது, ஒரு காக்கா சிறகு அசைக்குது, ஒரு சிலந்தி கூடு கட்டுது. இதெல்லாம் வந்து தனக்காக தான் செஞ்சதா நினச்சி அதுங்களுக்கெல்லாம் ஒரு உயரிய வரம் கொடுக்குறாங்கன்னா அப்போ அந்த கடவுள்கள் எல்லாம் முட்டாள்கள்னு சொல்கிறாங்களா? இந்த கடவுளை உற்பத்தி பண்ணி அதுக்கு கதை எழுதணுங்க. இதனால தான் பெரியார் கடவுளை கற்பித்தவன் முட்டாள்னு சொன்னார். இதில் என்ன தப்பு இருக்க முடியும்? அதனால் கடவுளை கற்பித்தவன் முட்டாள்னு சொன்னால் கோவப்படாதீங்க, கொஞ்சமாவது சிந்திங்க. இப்படி கூட மாடா கதை எழுது, இதுவரைலாம் யாரும் இதை சரியாக கேட்டிருக்க மாட்டாங்க, விளங்கி இருக்க மாட்டாங்க. அதனால தான் இதை விளக்கமாக சொல்கிறோம்.
அந்த நூல் பேர் ஒரு முறை சொல்லிடுங்க.
அருணாசல புராணம் தீர்த்த சுருக்கம் நூலினுடைய பேர்.
ம். ம்.
அது அந்த திருவண்ணாமலைக்கு போனால் கிடைக்கும்.
ம்.
சந்தேகம் இருக்கிறவங்க வாங்கி படித்து பயன் பெறுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
ம். ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி.
நன்றி.